Back to my channel. So நம்ம எப்படின்னா HRNC Rameswaram. So HRNC Rameswaram போன இயரே வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷத்துக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து விட்டுருக்காங்க. ஸோ என்ன விவரங்கள்ன்றதை டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பார்க்குறப்ப நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம் பற்றிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான். ராமநாதபுரத்தில் வந்து இந்த ராமேஸ்வரம் திருக்கோயில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ராமேஸ்வரம் திருக்கோயிலில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 வேகன்சிஸ்க்கு மேலே ஓவராலாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, தமிழ் புலவர், பிளம்மர், காவலர், கருணை இல்லம் காப்பாளர், துப்புரவு பணியாளர், தூர்வை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பராமரிப்பு. ஸோ கால்நடை பராமரிப்பு கோசாலைன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக தமிழ் புலவரில் ஒரு வேகன்சிஸும், பிளம்பரில் ஒரு வேகன்சிஸும், காவலர் 18 வேகன்சிஸும், கருணை இல்லம் காப்பாளர் ஒரே ஒரு வேகன்சியும், துப்புரவு பணியாளர் 27 வேகன்சிஸும், தூர்வை, ஸோ இந்த ஸ்வீப்பர்னு சொல்லப்படுற பணியிடங்கள் வந்து 26 வேகன்சிஸும், கால்நடை பராமரிப்பில் இரண்டு வேகன்சிஸ் அப்படின்றதும் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புலவருக்கு சேலரி வந்து 18,500லேருந்து 58,600 ரூவா வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. பே லெவல் மேட்ரிக்ஸ் 22. ஸோ மாநிலத்தில் ஏதேனும் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தில் பிஏ லிட்ரேச்சர் அல்லது பிஏ அல்லது எம்ஏ அல்லது எம்ஏ லிட்ரேச்சர் பட்டம், அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் திருமுறைகள் ஒப்புவித்தல் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ திருமுறைகளை ஒப்புவித்தல் திறன் பெற்றிருக்க வேண்டும்ன்றதை குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. அடுத்தது பிளம்மர் ஒரே ஒரு வேகன்சிஸ், 18,000 ரூபாலேருந்து 56,900 வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. லெவல் 19. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனம், ஐடிஐ நிறுவனத்தால் வழங்கப்பட்ட பிளம்மர் பாடப்பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் தொடர்புடைய பிரிவில் 5 ஆண்டுகள் அனுபவம் அல்லது 2 ஆண்டுகள் தொழில் பழகுனர் அப்ரெண்டிஸ்ஷிப் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளம்மருக்கு ஒரே ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அரசு துறையில் வந்து இந்த, சாரி, தொழில்துறை, அந்த அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்றத குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. அடுத்தது காவலர் 18 வேகன்சிஸ். கிட்டத்தட்ட வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிற இந்த காவலர் பணியிடம் திருவண்ணாமலை ஹெச்ஆர்என்சிலையும் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ராமேஸ்வரம் ஹெச்ஆர்என்சிலையும் ஒரு 10 18 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேலரி 15,900லேருந்து 50,400 வரைக்கும் வந்து பே லெவல் மேட்ரிக்ஸ் 17இல் கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எயித் லெவல், நீங்கள் எயித் லெவல் சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு பணியிடத்துக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி கருணை காப்பாளர் ஒரே வேகன்சிஸ், அதுக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது துப்புரவு பணியாளர் 27 வேகன்சிஸ், 10,000 ரூபாயிலேருந்து 31,500 வரைக்கும் வந்து சேலரி இருக்குது. பே மேட்ரிக்ஸ் 10. ஸோ இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது லோக்கலில் உள்ள யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அதர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவருமே இந்த பணியிடங்கள் எல்லாத்துக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது தூர்வை 26 வேகன்சிஸ். ஸோ இந்த வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு ஸ்வீப்பர்னு சொல்லியிருக்காங்க. இதில் 10,000 வேகன்சி, சாரி, 10,000 ரூபாலேருந்து 31,500 வரைக்கும் வந்து பே லெவல் சேலரி இருக்குது. மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 லெவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்றத எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது கால்நடை பராமரிப்பு கோசாலையில் இரண்டு வேகன்சிஸ். இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. கிட்டத்தட்ட ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பே லெவல் மேட்ரிக்ஸ் 10. ஸோ 10,000 ரூபாலேருந்து 31 வரைக்கும் வந்து சேலரி இருக்குது.
7 விதமான பணியிடங்களுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம் நகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். 18 வயதை பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கையுடையவராகவும் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவராக மட்டும் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் குவாலிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க, நிபந்தனைகளில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவைன்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் உங்கள் மேலே ஏதாவது வழக்குகள் இருக்குது, இல்லை காவல்துறையில் உங்கள் மேலே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கான இந்த ஒரு வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு செல்ஃப் அட்டஸ்டட் கேட்டிருந்தாங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட், இல்லை வந்து இவங்கள்ட்ட அரசு இதில் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட வாங்க சொன்னாங்கன்னா அரசு அலுவலர்கிட்ட பதிவு பெற்ற ஒரு சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன விவரங்கள்ன்றதை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படித்து பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஹெச்ஆர்என்சியுடைய லிங்க் வந்து தரேன், நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இப்போ காவலர் போஸ்ட்டும் நான் விண்ணப்பிக்கிறேன், அதே மாதிரி ஸ்வீப்பர் போஸ்ட்டும் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா தனித்தனி அப்ளிகேஷனாக நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் பணியாளர் இத்திருக்கோயிலின் உபக்கோயில்களுக்கும் உபநிறுவனங்களுக்கும் பணியிடமாறுதல் செய்யப்படுவார். ஸோ ஒரே இடத்துல பிளேஸ் ஆஃப் ஒர்க் இருக்காது. ஸோ அங்கங்கே அந்த ராமநாதபுரத்திலே உள்ள திருக்கோயில்கள் எங்கே வேணாலும் உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோன்றதையும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உடையவராக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பணியிடங்களில் விண்ணப்பிப்பவர்களுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வு நடத்தப்படும். எழுத்துத் தேர்வு அல்லது நேர்முக தேர்வுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சாலும் வைக்கலாம் அல்லது இன்டர்வியூ வச்சாலும் வைக்கலாம்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள், கூடுதல் சான்றிதழ்கள், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை மற்றும் நன்னடத்தை சான்று போன்ற ஆவணங்களின் நகல்களை சுய சான்றொப்பம், ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் தான் கேட்டிருக்காங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கி அனுப்ப வேணாம், செல்ஃப் அட்டஸ்டடே பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நன்னடத்தை சான்று மட்டும் நீங்கள் இருந்தது அப்படின்னா வாங்கிங்க, இல்லை அருகாமையில் உள்ள கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்டையாவது நீங்கள் அந்த நன்னடத்தை சான்று வந்து வாங்கிக்கலாம். விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஸோ உங்கள் மேலே வந்து எந்தவித எஃப்ஐஆரும் இல்லை அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் காவல்துறையில் போய் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய அருகாமையில் உள்ள காவல் நிலையம், உங்கள் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடலாம். ஸோ இது ரொம்ப ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஸோ பிவிசின்னு சொல்லுவாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு உங்கள் மேலே எந்தவித வழக்குகளும் இல்லை அப்படின்றதுக்கான சான்று அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. அது ஒரு 6 மந்த் வரைக்கும் வேலிடிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிவிசி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி இதில் வந்து அப்லோட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க, அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களை விண்ணப்பிக்கும் போது மேல்முறையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயரை குறிப்பிட்டு பதிவஞ்சல் மூலம் அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவு தபாலிலோ அல்லது நேரிலோ அனுப்ப வேண்டும். நேரடியாகவோ இல்லை பதிவு தபாலையோ வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில்னா டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் கூட ராமேஸ்வரம் HRNC அந்த ஆஃபீஸில் போய் கொடுக்கலாம். இல்லைனா லாங்கில் இருக்கேன் சார், நான் வந்து போஸ்டர்லேயே அனுப்புகிறேன்னா நீங்கள் தபால் வழியாக தான் அனுப்பணும், கொரியர்லாம் அனுப்பாதீங்க, தபால் வழியாக அனுப்பிச்சி விடுங்க.
இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்னதாக வரப்பெற்ற விண்ணப்பங்கள் 12/3/2025 தேதி மாலை 5:45 மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே நிராகரிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ 12/3 லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னதாகவும் அப்ளிகேஷன் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன்னா நேற்று தினத்துலேருந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்கக்கூடாதுன்றதை சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ முந்தா நாளே நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, நேற்று தினத்துலேருந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கலாம். ஸோ அதற்கு மறுநாள், அதாவது 12/3/2025 லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்கு அப்புறமா வர அப்ளிகேஷனும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோன்றதை சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்றுகள் இணைக்கப்படாமல் வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையே நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு அரசியல் பதிவு பெற்ற அதிகாரியிடம் நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இந்த நன்னடத்தை சான்று அப்படின்றத அரசு அலுவலர்கிட்ட வந்து பதிவு செஞ்சு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது சிம்பிள் ஃபார்மேட்டு தான். நெக்ஸ்ட் வீடியோ அந்த ஃபார்மேட் வந்து நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போகிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன். ஸோ இதான் வந்து கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். நீங்களும் ஒன் செகண்ட் வந்து படித்து பாருங்கள். அப்ளிகேஷனில் வந்து 25 ரூபாய்க்கு வந்து அஞ்சல் விலை, தபால் விலை வாங்கி வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஸ்டாம்ப் வாங்கி ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டி அதை அட்டாச் பண்ணி அனுப்புங்க. ப்ரீவியஸாக நம்ம இதுக்கான HRNC Palani apply பண்ணும்போது என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ்ன்றதை போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா அதனுடைய இதை வந்து வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ 10 மினிட்ஸ் கழிச்சு தரேன். வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் கழிச்சு தரேன். ஸோ ஜஸ்ட் வந்து இதை பாருங்கள். இதற்கப்புறமா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மையும் வியூ பண்ணி பாருங்கள். சிம்பிள் அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் தான். ஸோ ரொம்ப ஒன்றும் காம்ப்ளிகேட்டடான அப்ளிகேஷன் ஃபார்ம் இல்லை. இதுலேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்படி விண்ணப்பிக்கணுன்றதை பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம்.